இந்த Coolie படத்தில் ரஜினியின் புதிய ஸ்டைல் குறித்து LokeshKanagaraj அவர்கள் ஒரு முக்கிய பேட்டி அளித்தார். வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் PrimeBusterFM news. இன்று நம்ம பார்க்க போறது Rajinikanth அவர்களின் புதிய Coolie படத்தின் அப்டேட்ஸ். ஏற்கனவே படத்தின் மீதும் மக்களிடையே கடுமையான எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இப்பொழுது திடீரென வரும் புது புது தகவல்களால் அதிக ஹைப் கிடைக்குது. இந்த Coolie படத்தில் ரஜினியின் புதிய ஸ்டைல் குறித்து LokeshKanagaraj அவர்கள் ஒரு முக்கிய பேட்டி அளித்தார். ரஜினி அனைத்து விதமான ஸ்டைல்களையும் சுமூகமாக ஏற்றுக்கொண்டவர். இதற்காக ஒரு 6 மாதம் கஷ்டப்பட்டு இந்த படத்தில ஒரு புதிய ரஜினியை உருவாக்கினேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். 11 ஆண்டுகளுக்கு பிறகு ரஜினி ரசிகர்கள் இதே போன்ற பழைய பாணி அப்படியே மீண்டும் பார்க்க முடியும். இந்த புதிய ஸ்டைல் நிச்சயமாக மேஜிக்கல் மோமெண்ட்ஸ் ஆக இருக்கும். இந்த ஸ்டைலோடு பழைய ரஜினி ரசிகர்களுக்கு தியேட்டரில் ஒரு Treat ஆக அமையும். இந்த படத்தில் ரஜினி ஸ்டைலே ரசிகர்களின் நினைவில் வருவதை செய்ய வேண்டும். அதனால்தான் அவரை ஸ்டைல் மன்னன் என்றும் சொல்லியிருக்கின்றோம். உங்களுக்கு நிச்சயமாக இதுதான் படத்தை வெற்றியுடன் முடிக்க உதவும். இப்போது இன்னொரு முக்கிய விஷயம், இந்த படத்தில் வைலன்ஸ் பற்றிய அப்டேட். சினிமாவில் இருக்க போகும் எமோஷனல் வயலன்ஸ் காட்சிகளை பற்றி லோகேஷ் பேசும்போது, இந்த படத்தில் வைலன்ஸ் தேவை, அதன் காரணமாக இரண்டாம் பாதியில் வைலன்ஸ் காட்சிகள் குவிந்து நிறைவடைந்து ரசிகர்களுக்கான இனி வார்த்தைகள் சொல்ல முடியாத அனுபவம் தருவோம் என்று அவர் கூறியுள்ளார். இந்த படம் ரஜினி அவர்களின் 50 ஆண்டுகள் கொண்ட ஒரு சினிமா விழா ஆக இருக்கப் போகுது. அது ஆடியோ லான்ச் மட்டும் இல்லாமல் அதை ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்கும் என திட்டமிடப்பட்டுள்ளது. அதற்கான சன் பிக்சர்ஸ் ஒரு புதிய வீடியோ வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த நியூஸை லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க. எப்போதும் PrimeBusterFM subscribe பண்ணுங்க.